என்கிட்ட காசு இல்லை சார் எனக்கு நடிகர் சங்கத்தில் கார்டு எடுக்கிறதுக்கு. அப்போ KN காளை அப்படின்னு இருந்தாங்க அங்கே. அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி அப்போ விஜயகாந்தன் தான் தலைவர். பாஸ்கருக்கு ஒரு கார்டு வேணும், கொடுத்துருங்க அப்படின்ட்டுருக்காரு. நான் தான் அங்கே நிற்கிறேன். இல்லை பணம் 100 ரூபா 150 ரூபா தான் கிடைக்கும் அப்போது. இப்போ 15,000 ரூபா கார்டு. பணம் இல்லை, கார்டு கொடுத்துருவோம், கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு அந்த இதை அடைச்சிட்டோம், ஒரு மெம்பர் ஆக்கிட்டு கார்டு இங்கேயே இருக்கட்டும், கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம், நீங்கள் கொடுத்துருங்க, கார்டு கொடுத்துருங்க, கையில் வச்சுக்கிட்டு வேலை செய்யட்டும் போங்க அப்படின்னார். சரி அந்த பணம் நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னார். அவர் தாங்க கட்டியிருக்காரு எனக்கு. போயிட்டார். அவரெல்லாம் பார்த்து அவர் கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நான் ரசிச்சிருக்கேன், அப்படி இருக்கும் கையெல்லாம். கடைசியில் பார்த்தா மெலிஞ்சு போய் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னமோ ரொம்ப நல்ல மனுஷன்.